சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி 5 ஏக்கர் நிலம் விவசாயிகளுக்கு மானியம், வேளாண் கருவிகளுக்கு வாடகை இருக்கே, அப்ளை பண்ணுவது எப்படி? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் விவசாயிகளின் நன்மைக்காக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் வேளாண் இயந்திரங்களுக்கு அரசு தரப்பில் மானியமும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த மானியத்தை பெற விவசாயிகள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? வாடகையில் வேளாண் கருவிகளை எப்படி பெறுவது தெரியுமா? இவைகளை பற்றி தான் சுருக்கமாக இங்கே பார்க்க போகிறோம். தமிழகத்தை பொறுத்தவரை வேளாண் துறையில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை நிலவி வருகிறது. இது போன்ற பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அரசும் பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. முக்கியமாக விவசாயிகளின் நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு அறிவிப்புகள், சலுகைகளை அறிவித்து வருகிறது. அந்த வகையில் வேளாண் கருவிகளை சொந்தமாக வைத்திருக்க முடியாத விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் அந்த கருவிகளை அரசே வழங்குகிறது. இதற்கு வாடகை திட்டம் என்று பெயர். சமீபத்தில் நடந்த சட்டசபையில் வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் MRK Panneerselvam தாக்கல் செய்தபோது வேளாண் இயந்திர மயமாக்குதல் திட்டத்தின் கீழ் வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் 17,000 உழவர்களுக்கு ரூபாய் 215.80 கோடி மானியத்தில் வழங்கப்படும். வேளாண் இயந்திர வாடகை மையங்கள் அமைக்க ரூபாய் 10.50 கோடி நிதி ஒதுக்கீடு என்று அறிவித்திருந்தார். அதேபோல வாடகை ஆன்லைன் செயலி மூலமாக உழவர்களுக்கு வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் வாடகைக்கு வழங்குவதை வலுப்படுத்திட டிராக்டர் உள்ளிட்ட 603 வேளாண் இயந்திரங்கள், கருவிகள் ரூபாய் 17.37 கோடி மதிப்பீட்டில் கொள்முதல் செய்யப்படும். 1000 உழவர்கள் பயனடையும் வகையில் தனித்து சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்பு செட்டுகள் ரூபாய் 24 கோடி செலவில் அமைத்து தரப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்திருந்தார். அந்த வகையில் விவசாயிகளுக்கு பெருத்த நன்மையை இந்த வாடகை திட்டம் தந்து வருகிறது. குறிப்பாக மண் தள்ளும் இயந்திரம், டிராக்டர், மினி டிராக்டர், நெல் அறுவடை இயந்திரம், கரும்பு அறுவடை இயந்திரம் என கிட்டத்தட்ட 697 நில மேம்பாட்டு இயந்திரங்களை வாடகைக்கு பெற முடியும். மேலும் 101 சிறு பாசன திட்ட கருவிகளும் உளி கலப்பை, ரொட்டேட்டர், கொத்து கலப்பை, விதை விதைக்கும் கருவி, களை எடுக்கும் கருவி என 40 வகையான 1885 டிராக்டரால் இயங்கக்கூடிய வேளாண் கருவிகளும் டிராக்டருடன் குறைந்த வாடகையில் வாடகைக்கு வழங்கப்படுகின்றன. இந்த இயந்திரங்களை விவசாயிகள் ஆன்லைனிலேயே பதிவு செய்து பெற்றுக்கொள்ள வாடகை என்ற செயலியை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்துள்ளார். இதில் முன்னுரிமை அடிப்படையில் இயந்திரங்கள் வழங்கப்படுகின்றன. மேலும் இயந்திரங்களை வாடகைக்கு பெற்று பணிகளும் முடிவடைந்ததும் விவசாயி செலுத்திய மொத்த வாடகை தொகையில் 50% தொகை பின்னேற்பு மானியமாக அவர்களின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுவிடும். ஒரு விவசாயிக்கு 5 மணி நேரம் அல்லது 5 ஏக்கர் போன்றவற்றில் வாடகையில் எது குறைவோ அந்த வாடகை மானியமாக வழங்கப்படும். அதிகபட்சம் எவ்வளவு? நன்செய் நிலமுடைய சிறு குறு விவசாயிக்கு ஒரு ஏக்கருக்கு 250 ரூபாய் வீதம், அதிகபட்சமாக 2.5 ஏக்கருக்கு 250 ரூபாய் வீதம், அதிகபட்சமாக 2.5 ஏக்கருக்கு 625 ரூபாய் வரை ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே மானியம் வழங்கப்படும். புன்செய் நிலமுடைய சிறு குறு விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 250 ரூபாய் வீதம், அதிகபட்சமாக 5 ஏக்கருக்கு 1250 ரூபாய் வரை ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் மானியம் வழங்கப்படும். மேலும் இதற்கு தேவைப்படும் ஆவணங்களாக உழவன் செயலியில் இ வாடகை சேவை மூலம் அல்லது இ வாடகை என்ற வெப்சைட்டில் சிறு குறு விவசாயிகளுக்கான சான்றிதழ் உள்ளிட்ட விவரத்தை பதிவிட்டு விண்ணப்பிக்க வேண்டும். இதற்கு நிலத்தின் சிட்டா புல வரைபடம், சிறு குறு விவசாயிகளுக்கான சான்றிதழ், ஆதார் அட்டையில் நகல், வங்கி கணக்கு புத்தகத்தின் முன்பக்க நகல் போன்ற ஆவணங்கள் தேவைப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.